உழைச்சி சம்பாதிக்கணும் நினைக்கிற உங்களுக்கான வீடியோ தான் இது. கல்வி தகுதி தேவையில்லை, முன் அனுபவமும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பார்ட் டைம் ஜாப் அல்லது ஃபுல் டைம் ஜாப் எப்படி வேணாலும் பார்த்துக்கலாம். உடனே உங்களுக்கு தோணும், ஓஹோ இது மார்க்கெட்டிங் வேலை, ஏதோ சேல்ஸ் பண்ணணும் போல இருக்குன்னு. அதுவும் கிடையாது. இல்லை ஏதாவது செயின் லிங்க் மாதிரி அவரை சேர்த்து விட்டாக்கா அமௌண்ட் வரும், இவரை சேர்த்து விட்டா அமௌண்ட் வரும், அந்த மாதிரி விஷயங்களும் இல்லை. நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்க முடியும். எந்த முன்பணமும் போட வேண்டிய அவசியம் இல்லை, எந்த முன் அனுபவமும் தேவையில்லை, யாரையும் லிங்க் பண்ணி விட வேண்டியதில்லை. முக்கியமாக நம்ம ஏமாற வேண்டிய அவசியம் இல்லை, அல்லது யாரையும் ஏமாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் சம்பாதிக்க முடியும். அதற்கான வீடியோ தான் இது. முழு வீடியோ பாருங்க. நான் பேசினாவே காமெடியாக கடைசியில் ஏதாவது சொல்லி முடிச்சிருவேன், காமெடிக்கு தான் ஏதோ சொல்றாரு அப்படின்னு தள்ளி விட்டு போயிடாதீங்க. நிச்சயமா இது காமெடி வீடியோ இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கிறதுக்கான வழி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த மணி மாலைகள் அனைத்து ஃபேன்சி ஸ்டோர்களிலும் கிடைக்கும். பெண்கள் அதிக விரும்பி அணியும் மணிமாலைகள் பல வண்ணங்களில் உள்ளது. இவைகளை நீங்கள் கோர்த்து கொடுத்தால் சம்பளம் கொடுக்கப்படும். ஒவ்வொரு டிசைனுக்கும் சம்பளம் மாறுதல் இருக்கும். வீட்டில் இருந்தபடியே நீங்கள் இந்த மணிமாலையை கோர்த்து கொடுத்து சம்பாதிக்கலாம். எந்தவித முன் அனுபவமும் தேவையில்லை. நேரம் இருக்கும்போது மட்டும் செய்தால் போதும். முழு நேரமாகவோ அல்லது பகுதி நேரமாகவோ இந்த வேலையை நீங்கள் செய்யலாம். வீட்டில் இருந்தபடியே பணம் சம்பாதிக்க எளிய வழி. எந்த முதலீட்டும் இல்லை. யாரிடமும் சென்று மார்க்கெட்டிங் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் சொந்த காலில் நிற்பதற்கான ஒரு வழிதான் இது. உடனே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு முழு விவரங்களை தெரிந்து கொண்டு பயன்பெறுங்கள். இது உங்களுக்காகவே கொடுக்கப்பட்ட வீடியோ. நன்றி. தொடர்பிற்கு சிவசக்தி மோத்தி சென்டர். தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஆறு ஒன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது, nine zero four two six one three double zero nine. இன்னொரு நம்பர் சொல்கிறேன், எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு ஒன்பது பூஜ்ஜியம், eight nine three nine four one two seven nine zero. இந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஃபுல் டீட்டெயில் என்ன வேணுமோ கேட்கலாம். அதுக்கான டீட்டெயில் சொல்லுவாங்க. வீட்டில் இருந்தபடியே கை நிறைய சம்பாதிங்க. நன்றி.